Hi hello friends, இது உங்கள் Arjuna friends study circle. நான் கடந்து முடிந்த குரூப் ஏ தேர்வில் ஐநூற்றி முப்பத்தெட்டாவது ரேங்க் எடுத்து சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கன்னியாகுமரியில் சூஸ் பண்ணியிருக்கேன். கம்யூனல் ரேங்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா one eighty three rank secure பண்ணியிருக்கிறேன். ஓகே, இப்போ நான் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கு என்னென்ன புக்லாம் நான் Follow பண்ணேன்னு நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் கமெண்ட்ல என்கிட்ட அது கேட்டிருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் இது கொஞ்சம் தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகே, வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச தாரக மந்திரமே என்னன்னா sixth to twelfth school books தான். அதுல சிக்ஸ்த்து டு எயித்து இப்போ உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஜேர்னி, இப்போ உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஒன் மந்த்து இருக்கு, இல்லை த்ரீ மந்த்ஸ் தான் இருக்குது, ஒன் மந்த் இல்லை த்ரீ மந்த்ஸ் தான் இருக்குது, நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிக்ஸ்த்து டு எயித்து புக்கை சில பாடங்களை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அந்த எயித்துல நிறைய பாடம் முக்கியமான பாடம் இருக்கு. சிக்ஸ்த் டு செவன்த்தை கூட நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ எக்ஸாம் வந்து ரொம்ப கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்ற ஆஸ்பிரன்ஸுக்கு இதுவே நம்ம ஒன் இயர் நமக்கு டைம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், sixth to twelfth book compulsory நம்ம படிச்சே தீரணும். ஓகேங்களா? அதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எயித்துல கொஞ்சம் லெசன்ஸ் இருக்குது. எயித்து சோசியல் சயின்ஸ் புக்ல கொஞ்சம் லெசன்ஸ் இருக்குது. பெண்கள், மக்கள் புரட்சி, பெண்கள் பத்தின ஒரு பாடம் உண்டு எயித்து சோசியல் சயின்ஸ்ல மக்கள் புரட்சி. நெக்ஸ்ட் அந்த பாடம்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிம்பாங்க. ஆஹ் பூலித்தேவரை பத்தி, வேலுநாச்சியாரை பத்தி ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க அந்த இதுல. நெக்ஸ்ட் கல்வி, இந்தியாவில் கல்வி, அதுல வந்து நிறைய கமிட்டிஸை பத்தி தெளிவா இருக்கும். ஓகேங்களா? எயித்து புக்ல. நெக்ஸ்ட் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இந்த புக்கும் ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? டென்த்து லெவன்த்து டுவெல்த்து புக்கு, இந்த டென்த்து புக்ல நமக்கு குடிமையில பாலிட்டி லெசன்ஸ் நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டென்த்து புக்கே கம்ப்ளீட்டா முக்கியம். ஆஹ் நான் நான் என்ன எடிஷன் ப்ரிஃபர் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் எடிஷன். அதுதான் வந்த புதுசு புக் வந்த புதுசு என்னன்னா அந்த டூ தௌசண்ட் நைன்டீன் எடிஷன் தான். அதை நீங்க Follow பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ புது புக்ல என்னன்னா நிறைய பாடத்தை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய கண்டென்ட்டை கம்மி பண்ணிட்டாங்க. நம்ம ஐயா வைகுண்ட சுவாமிகள் அந்த பாடம்லாம் என்ன இதுல இல்லைன்னா நியூ எடிஷன்ல இல்ல. நெக்ஸ்ட் ஜாகிரபிலே பார்த்தோம்னா இந்த உயிர்கோள காப்பகங்கள் அது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கூட டூ தௌசண்ட் நைன்டீன் எடிஷன்ல இருக்கும். ஆனா இப்போ புது எடிஷன்ல பாத்தீங்கன்னா அதெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. நிறைய கண்டென்ட் மிஸ் ஆகுது. ஸோ நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குன்னு வந்துட்டோம், நம்ம படிக்கிறதா இருந்தா நம்ம தெளிவாகவே படிச்சிடலாம். So two thousand nineteen edition புக்கை வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து எல்லாத்துக்குமே அந்த டூ தௌசண்ட் நைன்டீன் எடிஷன் புக்கை வந்து நீங்க Follow பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேக்ஸுக்கு மேக்ஸுக்கு நான் Follow பண்ணது என்னன்னு எல்லாருமே கேட்டிருந்தாங்க. நான் Follow பண்ணது எம்டிஎன் சேனல்ல உள்ள மேக்ஸ் தான் நான் Follow பண்ணேன். உண்மையை சொல்லணும்னா அதுல குரூப் ஒனுக்கு ரொம்ப அழகா கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்களும் அதை Follow பண்ணுங்க. நெக்ஸ்ட் எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ் வந்து நமக்கு நான் ஆல்ரெடி சொன்னதான். இப்போ ஹிஸ்ட்ரிக்கு நம்ம சிக்ஸ்த்து டு சிக்ஸ்த்துலேயே நிறைய இது இருக்கும், அதுவும் படிச்சுக்கோங்க. இப்போ நீங்க புதுசா படிக்கிறீங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா எடுத்த உடனே லெவன்த் புக்ல இறங்கிறாங்க. லெவன்த்ல ஹிஸ்ட்ரி நம்ம ஃபுல்லா படிச்சிருக்கணும். நான் என்ன சொல்லணும்னா நீங்க எடுத்த உடனே லெவன்த் புக்ல இறங்கிறாங்க. இப்போ லெவன்த் புக்கு நீங்க இப்போ பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டஃப்பா இருக்கும். இது வந்து ஒன் இயர் வரைக்கும் ப்ரிப்பரேஷன் டைம் இருந்துச்சுன்னா நான் இது சொல்றேன். ஓகேங்களா? ஆஹ் ஒன் இயர் இப்போ நீங்க நெக்ஸ்ட் எக்ஸாம்க்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ண போறீங்கன்னா என்னன்னா நீங்க ஆரம்பத்துல சிக்ஸ்த்ல இருந்தே வாங்க. ஏன்னா சிக்ஸ்த்ல வந்து அவங்க பாடம் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா அந்த சின்ன குழந்தைங்க அந்த சிக்ஸ்த்து படிக்கிற பையன் இல்லை பொண்ணுக்கு எப்படி புரியுமோ அந்த அளவுக்கு அழகா சிம்பிளா கொடுத்துருப்பாங்க. இதுவே லெவன்த்னா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கண்டென்ட் எல்லாமே கொஞ்சம் ஹெவியா இருக்கும். ஸோ நீங்க சிக்ஸ்த்து புக்கை அப்படியே அழகா கதை மாதிரிகளை படிச்சுட்டு வந்துடலாம். சிக்ஸ்த் புக்ல குப்தர்கள், சிந்து சமவெளி நாகரிகம் அதெல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்க படிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த் புக்ல இருந்து வாங்க. நீங்க இப்போ ஒன் இயர் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா நீங்க சிக்ஸ்த் புக்ல இருந்து தாராளமா வரலாம். ஓகேங்களா? அதுல இருந்து படிச்சுட்டு வரணும் ஹிஸ்ட்ரிக்கு. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் புக்கை படிச்சுட்டு அப்படியே நீங்க புக் வைஸ் படிக்கிறேன்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துன்னு வராம நீங்க எப்படி படிக்கணும்னா டாபிக் வைஸ் படிக்கணும். அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ சிக்ஸ்த் புக்ல சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது. அதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு அப்படியே லெவன்த் ஹிஸ்டரிக்கு போகணும். லெவன்த் ஹிஸ்டரியிலும் சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கும். இந்த இதை படிச்சுட்டு நீங்க அப்படி படிக்கலாம். சில பேர் அப்படி ஒரு மென்டாலிட்டியோட அப்படி இருந்தா ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதுலயும் ஆல்ரெடி கண்டென்ட் இருக்கும். இதே கண்டென்ட் தான் அந்த லெவன்த் ஹிஸ்டரி புக்லயும் இருக்கும். லெவன்த் ஹிஸ்டரி புக்ல இதே கண்டென்ட் தான் இருக்கும். பிளஸ் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் அப்படியே ஏற்றிக்கிட்டே போவாங்க. அப்படிங்கிறது இது உங்களுக்கு ரிவிஷன் பண்ண மாதிரிக்கே ஆயிரும் சிக்ஸ்த் புக்கை. பிளஸ் எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் தெரிஞ்ச மாதிரிக்கே ஆயிரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் புக்ல கவர் ஆகுது, லெவன்த் புக்ல கவர் ஆகுது. நெக்ஸ்ட் லெவன்த் எத்திக்ஸ் புக்ல இருக்குது சிந்து சமவெளி நாகரிகம். அதுலலாம் நிறைய கண்டென்ட் இருக்குது. மறக்காம நம்ம அதையும் படிக்கணும். Next sixth old book, sorry sixth old புக்கில் நம்மளுடைய பழைய புக்கு, அந்த ஓல்டு புக்லேயும் கொஞ்சம் இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் நீங்க இதை நல்லா தரவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை படிச்சா ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? நம்ம டெலிகிராம் சேனல்லே இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுக்கு கம்ப்ளீட்டா தொகுத்து ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். Sixth, ninth, eleventh, next eleventh ethics, அதுக்கப்புறம் ஓல்டு புக்ல சிந்து சமவெளி நாகரிகம் கொஞ்சம் கண்டென்ட் இருக்கு. இதுல இல்லாத கண்டென்ட்லாம் அதுல இருந்துச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ஆனா அந்த ஒரு கண்டென்ட் நமக்கு தெரியுறது நல்லது தானே. ஸோ உங்களுக்கு இப்படியே நல்ல ரிவைஸ் பண்ண மாதிரி ஆயிரும். படிச்சது உங்களுக்கு மறக்காத அவ்வளோ சீக்கிரத்துல. ரிவிஷனும் இதுல வந்துடும். ஏன்னா சிக்ஸ்த்ல படிக்கிறீங்க, அதே கண்டென்ட் நைன்த்ல படிக்கிறீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிறீங்க. அதே மெடிக்கல் தான் லெவன்த்ல படிக்கிறீங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிறீங்க. லெவன்த் எத்திக்ஸ்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, ஓல்டு புக்ல அப்படியே பயங்கர ரிவிஷன் ஆயிரும். இந்த அஞ்சு படம் படிச்சாலே இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் முடிஞ்சுது கம்ப்ளீட்டா. உங்களுக்கு நல்ல ரிவிஷன் மெத்தடாகவும் இருக்கும். ஸோ நீங்க வந்து இதை Follow பண்ணலாம். இப்படி படிக்கிறது. இன்னொரு வெரைட்டி எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து அப்படியே புக் வைஸா அவங்களுக்கு எப்படின்னா ஒரு திருப்தி இருக்கும், மன திருப்தி. எப்படின்னா நம்ம சிக்ஸ்த்து புக்கு முடிச்சிட்டோம் அவ்வளவுதான். காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு என்ன சொன்னாங்க, சிக்ஸ்த்து டு டுவெல்த் புக்கு படிக்கணும்னு சொன்னாங்க. Sixth seventh eighth ninth book வைஸா படிச்சுட்டு வருவாங்க. சிக்ஸ்த் புக்கை ஃபர்ஸ்ட் முடிப்பாங்க, சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் முடிப்பாங்க. அதாவது நமக்கு ஹிஸ்ட்ரின்னு தனியா இருக்காது, சிக்ஸ்த்தில் சோசியல் சயின்ஸ் அப்படி இருக்கும். சில பேர் நம்ம சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து எல்லாத்துலயும் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் படிச்சுட்டு வருவோம், வேர் டு ஸ்டடியில கொடுத்துருக்க மாதிரிக்கல அப்படின்னு அப்படி படிச்சுட்டு வர டைப்பும் இருக்கு. இப்போ அப்படி படிச்சுட்டு வரவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மெனக்கிட்டு அதுக்குன்னு ரிவிஷன் பண்ற மாதிரிக்குள்ள இருக்கும். இப்போ நீங்க சிக்ஸ்த்து புக்கு சிக்ஸ்த்ல இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இருக்கா, அதுக்கப்புறம் ஆஹ் வரலாறு அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்கும். அந்த இதெல்லாம் நீங்க படிக்கிறீங்கன்னா எப்படி சொல்ல, புக்கை முடிச்சிட்டிங்கன்னு ஒரு திருப்தி இருக்கும். ஆனா ரிவிஷன் பண் ரிவிஷன் பண்ணதெல்லாம் ஞாபகம் இருக்கானா அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது நமக்கு. ஸோ இந்த டாபிக் வைஸ் தெரிஞ்ச அளவுக்கு நம்ம ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் டாபிக் வைஸ் படிக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து நான் ஹிஸ்டரிக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். நெக்ஸ்ட் ஹிஸ்டரிக்கு நம்ம வந்து மெத்தடை Follow பண்ணலாம். இதுவே பாலிட்டி படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாலிட்டியில நிறைய யூடியூப்ல வீடியோஸ் போட்டிருப்பாங்க, அதுவும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம டென்த் புக்கை கம்ப்ளீட்டா முடிச்சிடணும், அப்படியே ஆர்டரா வரும். இதுக்கு வந்து நீங்க புக் வைஸ் படிக்கலாம்னு நான் சொல்லுவேன், தாராளமா சொல்லுவேன். ஏன்னா பாலிட்டி வந்து நம்ம டென்த்ல ஒரு மூணு லெசன் இருக்குது, அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் லெவன்த்ல நைன்த்ல உள்ளாட்சி அரசாங்கம்ட்டு இருக்கும். நைன்த்ல ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் பாலி அந்த சோசியல் சயின்ஸ் புக்ல பாலிட்டிக்கில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நைன்த்ல உள்ள டாபிக் வந்து வேற எதுலேயும் உங்களுக்கு இருக்கவே செய்யாது. ஸோ நைன்த்து புக்கை நல்லா படிச்சிருங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதில் தான் ஐநா சபை இருக்கும். ப்ளஸ் அந்த டாபிக்லாம் நமக்கு டென்த்லேயும் கிடையாது, நெக்ஸ்ட் புக்லேயும் இருக்காது. ஓகேங்களா? லெவன்த்து டுவெல்த்லேயும் இருக்காது. ஸோ நைன்த்து பாலிட்டி தான் நல்லா படிச்சிருங்க. ஓகேங்களா? நைன்த்து சோசியல் சயின்ஸில் நல்லா படிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு லெவன்த்தில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் அப்படி இருக்கும். டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்திய அரசியலமைப்புல ஸ்டார்ட் ஆகி நம்ம நிர்வாகம், சட்டத்தின் இது எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்படியே டுவெல்த்து பாலிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அது எல்லாமே நல்லா படிச்சிருங்க. நெக்ஸ்ட் சிலபஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பாலிட்டி புக்கு படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டென்த்தை பொறுத்த வரைக்கும் மர கண்ணை மூடிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டை டு அட்டை படிச்சிடலாம். டென்த்து பாலிட்டியை பொறுத்த வரைக்கும், அதாவது டென்த்து சோசியல் சயின்ஸ்ல குடிமையில இருக்கும், அதை நீங்கள் அட்டை டு அட்டை படிச்சிடலாம். அதில் எந்த மாற்று கருத்து தேவையில்லை. மொதல் மூணு பாடம், அதாவது இந்திய அரசியலமைப்பு, மத்திய இது மத்திய அரசு, மாநில அரசு, அதை அட்டை டு அட்டை நீங்கள் படிச்சிடலாம். ஆனா டுவெல்த்தில் இந்திய அரசியலமைப்பு படிக்கிறீங்கன்னா எல்லாத்தையும் படிக்க தேவையில்ல. இந்தந்த இது சும்மா ஜஸ்ட் ரீட் பண்ணி விட்டுட்டு இந்த பாக்ஸ் கண்டென்ட்டை நல்லா படிச்சுக்கணும். அதான் மொதல் படத்துக்கு மட்டும் நான் சொல்றேன் இந்திய அரசியலமைப்பு. ஏன்னா அதுல சிலபஸ்ல கவர் ஆகுற மாதிரிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கணும், மித்த இது தேவையில்லாததுதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சிலபஸை நல்லா படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சிலபஸ் தான் நல்லா தெரியணும். அதுக்கப்புறம் சிலபஸை ஒரு வாட்டி நல்லா ரீட் பண்ணிட்டு, ஆஹ் சில பேர் ஹைலைட் கூட பண்ணி வைப்பாங்க, நல்லா ஹைலைட் பண்ணிட்டு படிச்சிருங்க. சிலபஸை நல்லா கோத்ரூ பண்ணிருங்க. அதுக்கப்புறம் வேர் டு ஸ்டடியை பார்த்து படிச்சுட்டு வாங்க. ஹிஸ்ட்ரிக்கு டாபிக் வைஸ் படிக்கிறது நல்லது. பாலிட்டிக்கு அந்த சிலபஸை மைண்ட்ல ஏற்றிட்டு இந்தந்த டாபிக்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு படிக்கிறது நல்லது. எக்கனாமிக்ஸுக்கும் அதை தான் நான் Follow பண்ணேன். எக்கனாமிக்ஸுக்கு என்னன்னா நான் ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே படித்தேன். ஸ்கூல் புக்ஸ் என்ன நைன்த்து டென்த்லாம் விட்டுட்டேன், டென்த்தே விட்டுட்டேன் நான். டேரெக்டாக எதில் படிச்சேன்னா லெவன்த்து டுவெல்த்து நல்லா படிச்சுட்டேன். லெவன்த்தில் ஏழாவது படத்துல இருந்து லாஸ்ட்டு தமிழ்நாட்டு பொருளாதாரம் வரைக்கும் நல்லா படிச்சிட்டேன். டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் வேர் டு ஸ்டடியில் கொடுத்த முக்கியமான பாடம் எல்லாமே நல்லா படிச்சிட்டேன். ப்ளஸ் ஏம்பிஎன் யூடியூப் தான், அதில் வந்து நான் குரூப் ஒன் எக்கனாமிக்ஸ் அந்த இது நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா பார்த்துக்கிட்டேன். ஃபுல்லாக அதில் உள்ள ஒவ்வொரு பிடிஎஃப்மே அப்படியே இது வந்து குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கு, இது வந்து மெயின்ஸுக்கு அப்படின்னு சொல்லி நல்லா ஏற்றி டவுன்லோட் பண்ணி ஒரு ஃபோல்டர் மாதிரிக்குள்ள போட்டு வச்சுட்டு அதை நல்லா ரிப்பீட் ரிவிஷன் பண்ணிட்டே இருந்தேன். அவங்க இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அது ஓரியன்டாக படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எக்கனாமிக்ஸும் எனக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. நான் இப்போ சொல்ல போனால் ஒரு இன்ஸ்டியூஷனில் ஒர்க் பண்ணதே எக்கனாமிக்ஸ் டீச்சராக தான். எக்கனாமிக்ஸ் டீச்சராக தான் ஒர்க் பண்ணேன். அதுக்கு காரணம் என்ன, அந்த ஏடிஎன் தான். ஏன்னா நல்ல எக்கனாமிக்ஸ் எனக்கு புரிஞ்சுது அந்த வீடியோ பார்த்து. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் Follow பண்ணால் கூட பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு அது ஒர்த்தாக இருந்துச்சு. நம்ம சேனல்லே இனிமேல் உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் கஷ்டமாக இருக்கும், என்னென்ன டாபிக் கஷ்டமாக இருக்கும், நீங்கள் சொல்லு, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை டீச் பண்ணி வீடியோவாக போடுவோம். டெஸ்ட் பேட்சும் நீங்கள் எப்படி எப்படி வைக்கணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம போடுவோம். ஓகேங்களா? அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃப்ரெண்ட்ஸு அவேர்னஸ் இருக்கவங்களுக்கும் எப்படி படிக்கணும்னு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு சொன்னாலும் சரி, ஓகேங்களா? உங்கள் ஃபோன் போட்டு கூட சொல்லுங்கள், நிறைய பேரை கைட் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து ஹிஸ்ட்ரிக்கு நம்ம பார்த்தாச்சு, பாலிட்டிக்கு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் எக்கனாமிக்ஸுக்கும் சொல்லிட்டேன். மேக்ஸு மேக்ஸுக்கு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், அது மட்டும் தான் Follow பண்ணேன். ப்ளஸ் அது எல்லாத்தையுமே நோட்டில் எழுதி வச்சுட்டோம். அடிக்கடி ஒயம் வீடியோ பார்க்கறதுக்குலாம் நமக்கு டைம் இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவுமே ரொம்ப டைம் இருக்கும், டைம் இருக்கும். நான் அதனால என்ன பண்ணிட்டேன்னா ஃபஸ்ட்டே எழுதி வச்சுட்டேன் ஒரு நோட்டில். ஒவ்வொரு வெரைட்டி சம்மும், இப்போ சிம்பிளிஃபிகேஷன் இருக்கா, ஐம்பது மாடல் இருக்கா, அந்த ஐம்பது மா சாரி அறுபது மாடல் அதில் உண்டு. அந்த அறுபது மாடலுமே நான் ஒரு நோட் போட்டு எழுதி வச்சு ஒவ்வொரு வாட்டி எக்ஸாம் போகையில அந்த மாடலை மட்டும்தான் நல்லா கோத்ரூ பண்ணிட்டு போவேன். அதுவே பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒவ்வொரு டாபிக் வைஸ் நான் அப்படி பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு டாபிக் வைஸ் அதில் எத்தனை மாடலோ அது எல்லாத்தையும் தனித்தனியாக ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எப்போதுமே மேக்ஸில் எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி டூ அந்த ரேஞ்சில் வந்துடும், டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு வந்துடும். ஸோ அதுவும் பிரச்சனை இல்லாமல் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு தமிழ். தமிழுக்கு நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் படிக்கல ஹண்ட்ரட் கொஸ்டின்னா ninety above eighty nine plus என்னது ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கேட்பாங்க. சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக் படிச்சிருப்போம், கண்டிப்பாக அதுலேருந்து தான் கேட்பாங்க. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. இப்போ தான் சிலபஸ் எல்லாமே மாறிடுச்சு. குரூப் ஃபோர் ட்ரெண்ட் வந்து குரூப் ஃபோரில் எல்லாமே ட்ரெண்டு மாறிடுச்சு. ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்டு மாறி இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா என்ன, இந்த குரூப் டூ நாங்கள் எழுதின அந்த குரூப் டூ எக்ஸாம் தான் சொல்லணும். ஏன்னா அதில் வந்து மெயின்ஸ் வந்து ப்ரிலிம்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, தமிழுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிற இதாக இருந்துச்சு. அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு எயிட்டி ப்ளஸ்க்கு மேலே இது பண்ணுறதே கஷ்டமாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற டாபிக் தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மாற்றினாங்க, இவ்வளோ புக்கு படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்ட்டுன்னு. ஓகே, இப்போ நாங்கள் எழுதையில அவ்வளோ இது அப்படி கேட்டிருந்தாங்க. ஆனால் படிக்க வேண்டியது நிறைய இருந்துச்சு. அட் the same time அதுலேருந்து கேட்டாங்க, அது திருப்தியாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ப்ரிலிம்ஸுக்கு நான் Follow பண்ண sixth to twelfth school book மட்டும்தான். நான் சிறப்பு தமிழ் கூட அந்த டைம் படிக்கல. Only sixth to twelfth Tamil school book மட்டும்தான் படித்தேன். ப்ளஸ் நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம், அதை சின்ன வயசுல இல்லை காலேஜில் படிச்சிருப்போம். கொஞ்சம் பார்ட் ஒன் தமிழ் அதில் கொஞ்சம் படிச்சிருந்ததுனால ஓகேவாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு குரூப் டிஏ மெயின்ஸுக்கு நான் என்னென்ன புக்கு Follow பண்ண நான் சொல்லிடுறேன். குரூப் டிஏ மெயின்ஸ் ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் இதான் என்னுடைய கம்ப்ளீட் புக் லிஸ்ட்டு. ஏதாவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க, நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன்.